வணக்கம் நண்பர்களே! வளர்ச்சிச் சிந்தனை உங்களை வெற்றிக்கு வைக்கும் ஒரு மருந்து போன்றது. இந்த வீடியோவின் இறுதி வரை இருந்தால் உங்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும். நம் மனநிலையை மாற்றுவது எளிதல்ல. ஆனால் ஒருமுறை ஆரம்பித்துவிட்டால் வாழ்க்கையில் பேராபத்தையும் வெல்லலாம். இந்த வீடியோவில் நாம் பார்த்து கொள்ளப் போவது வளர்க்க மனநிலை வளர்க்க 10 நடைமுறை வழிகள். உங்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் வேண்டுமா? ஒரு வளர்ச்சிச் சிந்தனை நிரந்தர மாற்றத்தை கொடுத்திடும். நம் வாழ்வில் இருக்கும் பல சவால்களை யாரும் தவிர்க்க முடியாது. ஆனால் அவற்றை ஏற்றுக்கொள்வதே முதல்ல முக்கியம். இதெல்லாம் நம் வாழ்வை பயிற்சி செய்ய உதவும் வாய்ப்புகள். சந்திக்கும் ஒவ்வொரு சவாலிலும் வளர்ச்சி உண்டு. பல தடைகளும் நம்மை முன்னேறாது நிறுத்த உதவலாம். ஆனால் மனசாட்சியுடன் அணுகினால் அவை சிறு அடியெடுத்து வைக்கும் படிகளில் மாறிவிடும். இதை அடைய நம்மிடம் என்ன இருக்கணும்? நம்பிக்கை, விடாமுயற்சி, தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் திறன். அப்போ இந்த வளர்ச்சி சிந்தனையை எப்படி உருவாக்குவது இப்போ காணலாம். ஒன்றாவது, சவால்களை வரவேற்று. கடினமான காரியங்களை ஒன்று கூறி பார்த்து அவற்றில் உங்களால் முயற்சி செய்யக்கூடியதை எளிதாக தொடங்குங்கள். சவால்களில் மண்டியிடாமல் ஒரு புது வரைபடத்தை ஆக்குவதைப் போன்று பார்க்கவும். இரண்டாவது, உங்களது தேர்ச்சிகளையும் வரலாறுகளையும் விமர்சனமாக பாருங்கள். உங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளவும். ஏனென்றால் இயலாமை என்பதே ஒரு வாய்ப்பு. அதை சரி செய்து வளர்வதற்கு கிடைக்கும் அரிய தருணம். மூன்றாவது, எனது கோணங்கள் எவ்வளவு பொறுப்புதாரமானவை என்று சிந்தியுங்கள். உங்களால் அடுத்த கட்டத்தை எடுக்க இயலுமா? உங்களின் எதிர்மறையான எண்ணங்களை கரைத்துவிட்டு இயல்பை விடுத்து அடுத்த அளவுக்கு செல்வதே வளர்ச்சி. நான்காவது, உங்களை உங்களாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சிறுபேதங்களையும் குறைகளை நினைத்து ஒதுக்காதீர்கள். இது வளர்ச்சி சிந்தனையை துவக்குவது மட்டுமல்ல, உங்களை மனப்பூர்வமாக விருத்தி செய்ய உதவும். ஐந்தாவது, அடிக்கடி உங்கள் முறைகளை பதிவு செய்து மதிப்பீடு செய்யுங்கள். உங்கள் நினைவு புத்தகத்தில் அல்லது டிஜிட்டல் நோட்டில். வணிகத்திலும் கல்வியிலும் இந்த வழி கணிசமான வளர்ச்சியை தரும். ஆறாவது, உங்களை ஊக்குவிக்கும் கட்டுரைகளையும் புத்தகங்களையும் படிப்பதன் மூலம் நம்பிக்கை முறைகளை மேம்படுத்துங்கள். உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள், ஓவியர்கள், தொழில் முனைவோர்கள் ஆகியோரின் தோல்வியும் வெற்றியும் படித்துப் பாருங்கள். 7, சந்தேகங்கள் வந்தால் தானே சரியாக படுத்திக் கொள்ள வேண்டாம். ஒரு நிபுணரை அணுகவும் சரியான வழிகாட்டலை பெறவும். மனநிலை வளர்ச்சி என்பது குழப்பமூட்டமாக இருந்தாலும் சரியான மனிதர்களை சுற்றி வைத்தால் வெற்றி நிச்சயம். எட்டாவது, தவறுகளை கொண்டாடுங்கள். தவறை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். ஒரு தவறு நிகழும்போது அதை ஒரு கற்றல் அனுபவமாக்கி பார்க்கவும்.
ஒன்பதாவது, மன அமைதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆத்ம சிந்தனை, பயிற்சி மற்றும் தியானம் இதற்கு உதவும். சற்று நேரம் தோன்றும் அமைதியே நம் மனநிலையை கட்டுப்படுத்த உதவும் சக்தி. 10வது, முடிவுகளை வெற்றியை மட்டுமே சார்ந்து பார்க்காதீர்கள். உழைப்பான ரூபாயை மதிக்கவும், வெற்றி என்ற இலக்கை அடுத்த கட்டமாக நினைக்கவும். இது வெற்றியில் மட்டும் அடங்கிவிடாமல் உங்களை உயர்த்தும் பாதையாக மாறும். இந்த 10 வழிகளையும் தொடர்ச்சியாக பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை முறையில் பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். இந்த மாற்றம் உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றியவர்களையும் உற்சாகப்படுத்தும். சிலர் இது என்ன உறுதியா என்று கேட்கலாம். நம்மை நாம் மாற்றித்தான் பார்க்கணும். அதை சாதிக்கதான் வளர்ச்சி சிந்தனை உதவும். ஆரம்பத்தில் வளர்ச்சி சிந்தனை வளர்ப்பது சற்றே கடினமாக இருக்கலாம். இடையில் நம்பிக்கையின்மையும் சோர்வும் வரும். இதை எதிர்கொள்ள எளிய ரகசியம் தொடர்ச்சியான செயல்தான். Challenges for you. வீண்பயம் வாதையால் மனம் சலித்து விடலாம். ஆனால் நம்மை கட்டுப்படுத்துவது நம்மே. இதை வெல்ல ஒரு எளிய வழி, ஒரு நல்ல நண்பரை அல்லது மென்டரை தேர்ந்தெடுத்து கலந்துரையாடுங்கள். ஏன் நாம் யாரும் ஒருவரின் உதவியை கேட்காமல் இருக்கிறோம்? நம் ஈகோ அலையால். அதை உடைக்க நாம் தடுக்கின்ற கருவி வளர்ச்சி சிந்தனைதான். இப்போ உங்களால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உருவாகலாம். ஏனெனில் வளர்ச்சி சிந்தனை என்பது வெறும் சொற்கள் அல்ல, நம் நடைமுறையை மாற்றும் சக்தி. இந்த 10 வழிகளையும் கடைபிடித்தால் வெற்றிக்கு சிறந்த வழிகாட்டி நாமே ஆவோம். உங்கள் பயணத்தில் தவறுகள் ஏற்பட்டால் கவலைப்படாதீர்கள். தடைகள் நம் கல்வி பிந்தணி. அது உங்களை இன்னொரு அளவுக்கு கொண்டு செல்லும் படியை தருகிறது. நல்ல நண்பர்கள், நல்ல புத்தகங்கள், நல்ல யோசனை மூன்றும் சேர்ந்தால் உங்களை பார்ப்பதற்கே ஒரு வளர்ச்சி. சின்ன சின்ன வெற்றிகளை ஆர்வத்துடன் கொண்டாட பெரிய வெற்றிகளின் வாயிற்கதவு திறக்கும். அடுத்து செய்வதென்ன? இந்த வீடியோவை கீழே லைக் பண்ணிட்டு ஷேர் செய்து அனைவருக்கும் வளர்ச்சி சிந்தனை பற்றி சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்களில் பகிரவும். ஒன்றாக வளர்ச்சி பெறுவோம். சிந்தனை, செயல்திறன், திறன் வளர்ச்சி அனைத்தையும் ஒரே நேரத்தில் எடுப்பதுதான் முழுமையான வளர்ச்சி. இப்போ உங்களுக்கு இந்த வாழ்க்கை என்பது உங்களை வளர்த்துக் கொள்வதற்கான ஓர் அரிய வாய்ப்பு என்று தெரிய வந்திருக்கும். நம்மை நாமே மேம்படுத்தினால் உலகமே நம்மை போற்றும். வளர்ச்சிச் சிந்தனை சராசரி மனிதரை ஒருபடி உயர்த்தி நபர் மேல் வைக்கும் ரகசிய சக்தி. ஒவ்வொரு நாளும் சிறு முன்னேற்றத்தை போற்றுவோம். அதுவே மாபெரும் வெற்றிகளுக்கான பாதை. இந்த வீடியோ உங்களை சிறப்பாக உந்துவிக்க உதவியிருந்தால் மறக்காமல் யாருக்கும் பகிர்ந்து உதவுங்கள். இதோ உங்களுக்கான மெகா ரகசியங்கள் எல்லாம் சொல்லிவிட்டேன். இனி நடப்பது உங்களது செயல்தான். உண்மையில் வளர்ச்சிச் சிந்தனை உங்களை வெற்றி பாதையில் தொடரவும் தள்ளவும் செய்யும் பெஸ்ட் கருவி. இங்கே பகிர்ந்த 10 வழிகளை கடைபிடித்து சிறப்பான மனிதராக உருவாக ஆசைப்படுவதில் தவறில்லை. வீடியோவை கடைசி வரை பார்த்திருப்பது உங்களின் வெற்றியின் முதல் அடையாளம். வாழ்த்துக்கள். புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி நண்பர்களே.
உங்கள் மனநிலையில் ஒவ்வொரு நாளும் சிறு முன்னேற்றங்களையும் காண்பீர்கள். அதுதான் வளர்ச்சிச் சிந்தனை.